அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமையான பாசத்திற்குரிய மாணவ மாணவிய கண்மணிகளே, இன்று இன்ஷா அல்லாஹ் அர் ரியாழுல் பதிஆ பாடம் படிக்க இருக்கின்றோம். அர் ரியாழுல் பதிஆ இந்த கிதாபில் கிதாபு ஸலா தொடங்கி இருபத்தி ஐந்தாவது பாடமாக இந்த கிதாபின் வரிசையில் அர்ரியாழுல் பதிஆ என்ற இந்த கிதாபின் வரிசையில் இருபத்தி ஐந்தாவது பாடமாக கிதாபு ஸலாவில் பாபு ஷுரூத்தி ஸலா என்ற பாடத்தை இன்ஷா அல்லாஹ் இன்று நாம் படிக்கப் போகிறோம். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த பாபு ஷுரூத்தி ஸலா இந்த பாடம் சம்பந்தமாக நாம் தெரிய வேண்டிய முக்கியமான சில குறிப்புகளை இங்கு நாம் காண இருக்கின்றோம். அது என்ன முக்கியமான குறிப்புகள்? ஷுரூத்து ஸலா, தொழுகையினுடைய நிபந்தனைகள். அஷ்ஷுரூத்து லிசிஹத்தி ஸலாத்தி அர்பஅத்துன் என்று முசன்னிஃப் அவர்கள் கூறுகின்றார். தொழுகை சிஹத்தாகுவதற்கான நிபந்தனைகள் நான்காக இருக்கும். தொழுகை சரியாக வேண்டும் என்றால் அதற்கான நிபந்தனையாக முசன்னிஃப் அவர்கள் இங்கு நான்கு என்று குறிப்பிடுகின்றார்கள். சில கிதாபுல ஐந்து வரும், சில கிதாபுல எட்டு வருது. எண்ணிக்கையில தான் உங்களுக்கு வந்து வித்தியாசங்களை தவிர கிட்டத்தட்ட எல்லா முக்கியமான விஷயங்கள் எல்லாமே நாலுன்னு சொன்ன நூலாசிரியர்கள் அவங்களும் முக்கியமான ஷரத்துகளை உள்ள சேர்த்து இருக்கிறாங்க. ஐந்து என்று சொந்த சொன்னவர்களும் முக்கியமான ஷரத்துகளை அங்கே உள்ளே சேர்த்து இருக்கின்றார்கள். சிலர்கள் விளக்கமாக விரிவாக அதை எட்டு என்று பிரித்து சொல்கின்றார்கள். அவ்வளவுதான் வித்தியாசமே தவிர மற்றபடி கருத்துக்கள்ல ஷர்த்துகளுடைய எண்ணிக்கையில அது எந்த ஒரு ஏற்றத்தாழ்வும் அல்ல. அப்ப நான்குன்னு சொன்னதுனால எட்டையும் உள்ளடக்கி இதுல கொண்டு வந்துருவாங்க, ஐந்தையும் உள்ளடக்கி இதுல கொண்டு வந்துருவாங்க என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அருமையான மாணவ மாணவிய கண்மணிகளை, இங்கே நாம் முக்கியமாக இன்னொரு விஷயத்தையும் தெரிய வேண்டும். அஷ்ஷுரூத்து, ஷுரூத் என்றால் என்ன, அதை பற்றி உள்ள சில விளக்கத்தையும் நாம் இந்த பக்கத்திலே தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படின்னா தான் அப்போ ஷருத்து என்பது எவ்வளவு முக்கியமானது என்பதை நாம் தெரிந்து கொள்ள முடியும். ஒரு வணக்கத்திற்கு இமாம்கள் சிலவற்றை ஷருத்தாக ஆக்குகின்றார்கள் என்றால், ஒரு வணக்கம் சரியாக வேண்டும் என்றால் அதற்கு சிலவற்றை நிபந்தனையாக ஆக்குகின்றார்கள் என்றால், அப்ப கிட்டத்தட்ட அந்த நிபந்தனைகளாக வரக்கூடியது ஒரு ஃபர்துடைய ஸ்தானத்துல, ஒரு ருக்குனுடைய ஸ்தானத்துல இருக்கு. ஃபர்து கிடையாது, ருக்குனாக ஆகிவிடாது என்றாலும் அந்த அளவுக்கு அது ஒரு ஸ்தானத்தை, ருக்குனுடைய ஸ்தானத்தை அடைகிறது. அப்ப ஷருத்து என்பதனுடைய அந்த வரைவிலக்கணத்தையும் நாம் இங்கே தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா சில நேரத்தில் ஷருத்தையும் ருக்குனையும் போட்டு குழப்பிடக்கூடாது. ஷருத்தை விட மேலானதுதான் ருக்குன் என்பது, அதையும் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போ ஷருத்து என்பதற்கு அறிஞர்கள் நமக்கு இரண்டு விளக்கங்கள் தருகின்றார்கள். ரெண்டையுமே உங்களுக்கு இங்கே தரப்பட்டிருக்குது. லேசான ஒரு விளக்கமும் இங்கே தரப்பட்டுள்ளது. அதே போல அதனுடைய நேரடி விளக்கம், ஷருத்து என்பதற்கான இமாம்கள் தரக்கூடிய நேரடி விளக்கம் அதுவும் இங்கே தரப்பட்டிருக்கு. வஹிய மா யதவக்கஃபு அலைஹா சிஹத்து ஸலாத்தி. ஷருத்து என்றால் ஷுரூத்தின் பக்கம் மீட்டிக்கொள்ளணும். ஷருத்து உடைய பன்மை தான் ஷுரூத். ஷருத்துகள் என்றால் அது என்ன? மா யதவக்கஃபு அலைஹா, அதன் மீதுதான் மௌகூஃபாக ஆகும், அதன் மீதுதான் நிற்கும், நிலை பெறும் சிஹத்து ஸலாத்தி, தொழுகையின் சிஹத், தொழுகையின் ஆரோக்கியம் என்பது அதன் மீதுதான் நிலை பெறுகிறது. அது இருந்தால்தான் தொழுகையே சரியாகும், தொழுகை சரியானது என்று சொல்ல முடியும். அப்ப இந்த முதல் வாசகத்தை பார்க்கும் பொழுது நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, கிட்டத்தட்ட அப்போ இது வந்து ஃபர்து ஃபர்து மாதிரி சொல்ல வர மாதிரி தெரியுதே அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். வலைசத் மின்ஹா, ஆனால் அது அந்த ஷர்த்தாகிறது இந்த தொழுகையிலிருந்தும் இல்லை. அதனால தான் சில இமாம்கள் நமக்கு ஈஸியாக புரிய வைக்கிறதுக்கு இப்படியும் சொல்லுவாங்க, உள் ஃபர்து வெளி ஃபர்து என்று. ஷர்த்துகளை பூரா என்ன செஞ்சிருவாங்க அப்படின்னு சொன்னா வெளி ஃபர்து அப்படின்னு ஆக்கிடுவாங்க. உள் ஃபர்து ருக்குன்கள் அனைத்தையும் உள் ஃபர்தாக ஆக்கிடுவாங்க. இது ரொம்ப ஈஸியாக புரியறதுக்காக வேண்டி உள்ள ஒரு நடைமுறை. ஷருத்தையும் நாம பேணணும், ருக்குனையும் பேணணும். அப்படின்னா தான் தொழுகை வந்து என்ன செய்ய முடியும்? இபாதத்தை பொறுத்தவரை ஒவ்வொரு பொதுவாக ஒவ்வொரு வணக்கத்தை பொறுத்தவரை, ஒவ்வொரு அமல்களை பொறுத்தவரை இமாம்கள் வந்து ஷருத்து என்று சொல்கின்றார்கள் என்றால் அதையும் நம்ம கடைபிடித்து தான் ஆகணும். ருக்குன் என்று சொன்னால் அதையும் நாம் கடைபிடித்து தான் ஆக வேண்டும். ஆனால் வித்தியாசம் இருக்கிறது. வலைசத் மின்ஹா, இந்த ஷருத்துகள் எல்லாம் அந்த தொழுகைக்கு தொழுகையிலிருந்தும் உள்ள ஒரு அங்கம் அல்ல. மாறாக தொழுகை சரியாகுவதற்கு சரியாகுவது அதை கொண்டுதான் சரிபெறும். இது இல்லாம, இந்த ஷருத்துகள் இல்லாமல் ஒருத்தர் தொழுதா அது தொழுகையாக ஆகுமா என்றால் தொழுகையாக ஆகாது. இது ஒரு விளக்கம் உங்களுக்கு. ஷருத்துனா என்ன அப்படிங்கிறத நீங்க இங்கேயே புரிந்து கொள்ளுங்கள். இதற்கு தான் உசூல் என்று சொல்லுவார்கள். உசூல், உசூலுல் ஃபிக்ஹ்.
ஒஷருத்து லுகத்தன், இன்னொரு விளக்கம் தராங்க பாருங்க, இதையும் கவனிச்சுக்கோங்க. ஷருத்து என்றால் லுகத்தன் அல் அலாமத்து, அடையாளத்துக்கு சொல்லப்படும். அகராதியில ஷருத்துக்கு என்ன பொருள் அப்படின்னு சொன்னா அல் அலாமத்து, அடையாளம். வஷரஅன், ஷரியத்தினுடைய பார்வையில் ஷருத்து என்றால் மா யல்சமு மின் அதமிஹி அல் அதமு. மா ஒன்று, எல்சமு அவசியமாகும், மின் அதமிஹி அது இல்லாமல் போவதை கொண்டு அல் அதமு அதம் அவசியமாகும். இது வந்து உங்களுக்கு சொன்னா அவ்வளோ புரியாது, இருந்தாலும் இது ஒரு விளக்கமாக இருக்கிறதுனால இங்க நீங்க தெரிஞ்சுக்கங்க. அதாவது ஷரத்து என்றால் அது அந்த அடையாளம் வெளிப்படவில்லை என்றால், அந்த அடையாளம் பெற்றுக்கொள்ளப்படவில்லை என்றால் அந்த அமலும் பார்க்கப்பட முடியாது, அந்த அமலும் உண்டாகாது. அப்ப அது அதமாக ஆகுவதினால் அந்த அமலும் அதமாக ஆகுவது அவசியமாகிவிடும். இதுதான் தொழுகை அப்படின்னு சொன்னா தொழுகைக்கான அலாமத்துகள், அடையாளங்கள் இங்க வந்து முசன்னிஃப் அவர்கள் நாலு சொல்லியிருக்கிறாங்க. அப்ப இந்த நாளும் அல்லது இந்த நாளில் ஏதாவது ஒன்று இல்லை என்றாலும் அங்கே அந்த தொழுகையும் இல்லை என்பது அவசியமாக ஆகிவிடும். சரி, வலா யல்சமு மின் உஜூதிஹி உஜூதுன், அப்படி என்றால் இத இந்த முதல் பகுதியை படிச்சோன்னா நமக்கு என்ன புரியும்? அப்ப இந்த நாலு அடையாளங்கள் பெற்றுக்கொள்ளப்பட்டு விட்டால் தொழுகையும் உண்டாகி விடுமா என்று கேட்டால் அப்படி அல்ல. வலா யல்சமு மின் உஜூதிஹி, இந்த அடையாளங்கள் பெற்றுக்கொள்ளப்படுவதினால் உஜூதுன், உஜூது அவசியமாகாது. வலா அதமலி தாத்திஹி, அதனுடைய தாத்துக்கு அதமும் அவசியமாகாது. இப்படின்னு ஒரு விளக்கம் தராங்க. உதாரணமாக இதற்கு வந்து ஒரு சின்ன உதாரணம் சொன்னால் உங்களுக்கு ஈஸியாக புரிந்து கொள்ளும் புரிந்து கொள்ள முடியும் இந்த உசூல் பிரகாரம். உதாரணமாக இப்போ நம்ம வந்து தொழுகையின் ஷருத்தாக அத்தஹாரத்து சத்துருல் அவுரத்தி துஹூலுல் வக்தி இஸ்திக்பாலுல் கஅபதி அப்படின்னு நம்ம இங்கே நாலு சொல்லியிருக்காங்கன்னு வைங்க. அப்போ உதாரணமாக இந்த முதல் ஷருத்தை எடுத்துக்கங்களேன், தஹாரத், சுத்தம் என்பது ரொம்ப அவசியம். ஆனால் அதே சமயத்தில் சுத்தத்தை கையாளுவதற்கான அவகாசங்கள், சாத்தியக்கூறுகள் ஒருத்தருக்கு கிடைக்கல.
உதாரணமாக இவரை வந்து அரபுல என்ன சொல்லப்படும் அப்படின்னு சொன்னா ஃபாகிது தஹூரைன் என்று சொல்லப்படும். சுத்தத்தை கையாளுவதற்கு ஒன்று தண்ணீர் அவசியம். தண்ணீர் இல்லை என்றால் மண்ணை கொண்டு தயமும் செய்ய வேண்டும். இப்ப ஒருத்தருக்கு தண்ணியும் இல்லை மண்ணும் இல்லை. அப்ப இவர் வந்து யாராயிட்டா? ஃபாகிது தஹூரைனா தஹூரைனாக ஆகிவிட்டார். இப்ப இந்த ஷருத்து இல்லாமல் போனதுனால ஒருத்தர் அதுக்காக வேண்டி தொழுகாமலே இருக்க முடியுமா என்று கேட்டால் அப்படி அல்ல. ஃபாகிது தஹூரைனுக்கும் அவர் தொழுகையை உரிய நேரத்தில் என்ன செய்யணும்? தொழுகிறது கட்டாய கடமை. தொழுகிறது கட்டாய கடமை என்பது அவசியமாக இருக்கிறது. அதனால தான் இங்க வந்து அப்ப இந்த ஷருத்து சில நேரத்துல உங்களுக்கு ஷருத்து இல்லை என்றாலும், அந்த ஷருத்து பெற்றுக்கொள்ளப்படவில்லை என்றாலும் ஷருத்து பெற்றுக்கொள்ளப்படவில்லை என்றாலும் ருக்குன் நிறைவேற்றிய ஆக வேண்டும், ருக்குனை நிலைநிறுத்தி ஆக வேண்டும் என்பதை நாம் இங்கே புரிந்து கொள்ள முடிகிறது. ஹைர், இது எல்லாமே உங்களுக்கு வந்து ஒரு உசூல் சம் உசூலுல் ஃபிக்ஹ் சம்பந்தமாக உள்ள ஒரு விளக்கங்கள். இப்போ நம்ம பாடத்துக்குள் வருவோம். முசன்னிஃப் அவர்கள் கூறுகின்றார்கள், அஷ்ஷுரூத்து லி சிஹத்தி ஸலாத்தி அர்பஅத்துன், தொழுகை சரியாகுவதற்கு உள்ள நிபந்தனைகள் நான்காக இருக்கும். அந்த நாள் என்னது? அத்தஹாரத்து. முதலாவது அத்தஹாரத், சுத்தம். இதை பற்றி கொஞ்சம் விரிவாக நம்ம இன்ஷா அல்லாஹ் கிதாபுல பார்க்க இருக்கிறோம். இரண்டாவது சத்துருல் அவுரத், மறைக்க வேண்டிய பகுதியை மறை மறைத்தல். அல் அவுரத் என்றால் மறைக்க வேண்டிய பகுதி, அதை சத்துர்னா மறைத்தல். மூன்றாவது துஹூல், துஹூலுல் வக்த், நேரம் நுழைந்திருத்தல் என்பது ஒரு ஷரத். நான்காவது இஸ்திக்பாலுல் கஅபா, கஅபாவை முன்னோக்குதல். கஅபானா புனிதமான மக்கமா நகரத்தில் உள்ள அல்லாஹ்வின் புனித இல்லமான அந்த கஅபாவை முன்னோக்குதல். உலகத்திலே எந்த பகுதியில் இருந்தாலும் அவருடைய முன்னோக்குதல் எங்கே இருக்கணும்? தொழுகை தொழுகைக்காக வேண்டி கஅபத்துல்லாவை தான் அவர் முன்னோக்க வேண்டும். அப்ப இந்த நாளும் முக்கியமான ஷரத்துகள். இந்த நாளும் பெற்றுக்கொள்ளப்பட்டால்தான் ஒருத்தருடைய தொழுகை சரியாகும். இந்த நாளுமோ அல்லது இந்த நாளில் ஏதாவது ஒன்றோ இழந்து விட்டால் அவருடைய தொழுகை சரியாகாது என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். இப்பொழுது வாருங்கள், நாம் பாடத்தை படிக்கலாம்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். பாபு ஷுரூத்தி ஸலாத்தி, தொழுகையினுடைய நிபந்தனைகளின் பாடம். பாபு அஷ்ஷுரூத்து லிசிஹத்தி ஸலாத்தி அர்பஅத்துன், தொழுகை சரியாகுவதற்கான நிபந்தனைகளாகிறது அர்பஅத்துன், நான்காக இருக்கும். நாலு ஷரத்துகள். அல் அவ்வலு முதலாவது அத்தஹாரத்து, தஹாரத்தாக இருக்கும், சுத்தம். எதை விட்டும் சுத்தமாகுதல்? அனில் ஹதசைனி, இரண்டு தொடக்குகளை விட்டும் சுத்தமாக இருத்தல். பாருங்க, நாலு முசன்னிஃப் அவர்கள் நாலு சொன்னாலும் இதுல வந்து என்ன செஞ்சிட்டாங்க உங்களுக்கு தொஹாரத்துல் ஹதஸ், தொஹாரத் அத்தொஹாரத்து அனில் ஹதஸை பத்தியும் பேசிட்டாங்க. அதே போல அத்தொஹாரத்து அனில் நஜாசா, அசுத்தங்களிலிருந்து சுத்தமாகுதல் என்பதை பற்றி இங்க சேர்த்துட்டாங்க. இதுதான் நூல் ஆசிரியர் அவர்கள் ஒன்றை மற்றொன்றோடு என்ன செய்றாங்க, ஒரு ஷரத்தை இன்னொரு ஷரத்திலே சேர்த்து சொல்லிடுவாங்க. இதனால உள்ள ஒரு வேறுபாடு தான். சில முசன்னிஃபு சில சில முசன்னிஃபுகள் உங்களுக்கு ஐந்துன்னு சொல்றாங்க, சில முசன்னிஃபுகள் எட்டுன்னு சொல்லி தனித்தனியா பிரிச்சு சொல்றாங்க. அல் ஹதசைன் இரண்டு தொடக்குகள், சிறு தொடக்கு மற்றும் பெருந்தொடக்கு, அதை விட்டும் சுத்தமாக இருப்பது ஷருத்து. வானின் நஜாசா, அசுத்தத்தை விட்டும் சுத்தமாக இருத்தல். அல்லத்தி எத்தகைய அசுத்தம்? லா யுஃபா அன்ஹா, அதை விட்டும் மன்னிக்கப்படாதே. எந்த அசுத்தம் மன்னிக்கப்படாது? ஏன்னா ஆரம்பத்திலே நஜாசாவுடைய பாடத்துல நம்ம படிச்சிருக்கிறோம், சில அசுத்தங்கள் மன்னிக்கப்படும் அப்படின்னு சொல்லி நம்ம படிச்சிருக்கோம். அப்போ மன்னிக்கப்படும்படியான அசுத்தம் என்றால் அது வேற. அப்ப எந்த அசுத்தம் மன்னிக்கப்படாதோ அத்தகைய அசுத்தத்தை விட்டும் சுத்த சுத்தமாக இருப்பது ஒரு ஷரத்து. எதுலாம் இதை பாருங்க, ஃபில் ஜசதி வல் மல்பூசி வல் மகானி. ஜசத் உடல், மல்பூஸ் அணியப்படுகிற ஆடை, அல் மகான் இடம். மூணு விஷயத்தையும் இங்க சேர்த்துட்டாங்க. உடல், உடை, இடம் என்று சொல்லப்படும். இந்த மூன்று விஷயத்திலையுமே இரு தொடக்கை விட்டும் தொடக்கோடு சம்பந்தப்பட்டது என்றால், உதாரணமாக உடல் வந்து தொடக்குடன் சம்பந்தப்பட்டது. அதே போல அசுத்தத்தை விட்டும், அசுத்தம் என்பது எல்லாவற்றோடும் சம்பந்தப்படும். உங்களுக்கு உடல்லையும் அசுத்தம் பட வாய்ப்பு இருக்குது, ஆடையில் அசுத்தம் பட வாய்ப்பு இருக்குது, இடத்துல அசுத்தம் பட வாய்ப்பு இருக்குது. இவைகள் அனைத்தும் என்ன செய்யணும்? சுத்தமாக இருத்தல் என்பது தொழுகையினுடைய முதல் ஷரத்தாக இருக்கிறது. அடுத்து வாருங்கள், வசானி இரண்டாவது சத்துருல் அவுரத்தி, மறைக்க வேண்டிய அந்த பகுதியை மறைத்தல். அல் அவுரா என்றால் அல் அவுரா என்றால் மறைவிடம், மறைக்கப்பட வேண்டிய பகுதி என்று சொல்லப்படும்.
மறைக்க வேண்டிய பகுதியை மறைத்தல். மின் அஅலல் பதனி, உடலினுடைய மேல்புறத்திலிருந்து, வ ஜவானிபிஹி, இன்னும் அந்த உடலினுடைய சூழ்ந்து, உடலை சூழ்ந்து உள்ள புறங்களிலிருந்து. இப்போ உடலினுடைய மேல் பகுதி, அந்த உடலை சூழ்ந்துள்ள பகுதி அனைத்தையும் மறைத்தல். லில் காதிரி அலைஹி, அதுவும் அவர் யாராக இருக்கணும்? அதன் மீது அவர் சக்தி பெறக்கூடியவராக இருப்பாரே. காதிரி அலைஹி, மறைப்பதற்கு அவர் சக்தி பெற்றவராக இருந்தால், மறைக்கிறதுக்கான எல்லாம் முடியுது, ஆடை தேவையான ஆடைகள் இருக்கிறது அவர்கிட்ட, தேவையான ஆடைகள் எல்லாமே இருக்குது அப்படின்னு சொன்னா இவர் வந்து காதிர் ஆயிட்டார். ஆடையே இல்லை அப்படின்னு சொன்னா அந்த இடத்துல மறைக்க முடியாது, அது வேற. அப்ப லில் காதிர் அலைஹி, அந்த சத்துருல் அவுரத், மறைக்க வேண்டிய பகுதியை மறைப்பதன் மீது அவர் சக்தி பெறக்கூடியவராக இருக்கிறாரே, அப்படிப்பட்டவருக்கு இந்த ஷரத், இந்த ரெண்டாவது ஷரத்து வந்துடும். வலவு ஸல்லா ஃபில் ظுல்மதி முன்ஃபரிதன் அனின்னாசி, எந்த அளவிற்கென்றால் மக்களை விட்டும் தனித்த நிலையிலே இருளிலே அவன் தொழுதாலும் சரியே. நம்ம தனியா தானே தொழுகிறோம், இருளில் தானே தொழுகிறோம், யாருடைய பார்வையில என்ன படப்போகுது, அதனால மறைக்க வேண்டிய பகுதியை மறைக்காமல் திறந்த நிலையில தொழுக தொழுகலாமா என்று கேட்டால் அப்படி தொழக்கூடாது. ஹைர். இப்ப இங்க இருந்து முசன்னிஃப் அவர்கள் நமக்கு என்ன செய்யறாங்க அப்படின்னு சொன்னா, ஒரு ஆண் மறைக்க வேண்டிய பகுதி என்ன, அதே போல ஒரு அடிமை பெண் மறைக்க வேண்டிய பகுதி என்ன, அதே போல சுதந்திரமான ஒரு பெண் மறைக்க வேண்டிய பகுதி என்ன என்பதை நமக்கு விளக்குகிறார்கள். வஅவுரத்துல் தக்கரி, ஆணுடைய மறைவிடமாகிறது. வல் அமதி, இன்னும் அடிமை பெண்ணுடைய மறைவிடமாகிறது. ஃபிஸ் ஸலாத்தி, தொழுகையின் விஷயத்தில். இங்க தொழுகையை பத்தி தான் நம்ம பேசிட்டு வரோம், அதனால தொழுகையில மறைக்க வேண்டிய பகுதி என்பதாக நமக்கு இங்க என்ன செய்றாங்க, விளக்கம் தராங்க. மாபைன சுர்ரதி ஒரு ருக்குபதி, சுர்ரத் தொப்புள் இன்னும் ருக்குபத் முழங்கால். ருக்குபத்னா என்னது? முழங்கால். தொப்புள் இன்னும் முழங்காலுக்கு மத்தியில் உள்ள ஒன்றாக இருக்கும். அப்போ தொப்புளும் முழங்காலுக்கு மத்தியில என்னென்ன பகுதிகளெல்லாம் இருக்கிறதோ அவை அனைத்தும் ஒரு ஆணுடைய அவுரத்தாகவும் அடிமை பெண்ணுடைய அவுரத்தாகவும் இருக்கிறது என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். லாக்கின் என்றாலும் எஜிபு அலைஹிமா, அவ்விருவரின் மீதும் வாஜிபாகும். அலைஹிமா, அந்த ஹுமாவுடைய லமீர் வந்து ஆண் இன்னும் அடிமை பெண், அவ்விருவரின் மீதும் வாஜிபாகும். சத்துரு சுர்ரதி ஒரு ருக்குபத்தி ஐதன். இப்ப தொப்புள் இன்னும் முழங்காலுக்கு மத்தியில் உள்ள பகுதி அப்படின்னு சொன்னா அப்போ ஆரம்பமும் அந்த முடிவும் சேருமா அப்படின்னு ஒரு கேள்வி வருது. அந்த கேள்விக்கு தான் முசன்னிஃப் அவர்கள் இங்க பதில் சொல்லி முடிக்கிறாங்க. சுர்ரத் இன்னும் ருக்குபத்தும் ஐதன், அதுவும் அவர்கள் மறைப்பது அவர் அவ்விருவரின் மீதும் வாஜிபாகும். சத்துரு சுர்ரத்தி ஒரு ருக்குபத்தி ஐலன், தொப்புள் இன்னும் முழங்காலையும் மறைப்பது அவ்விருவரின் மீது வாஜிபாக இருக்கிறது. அப்போ மாபைன சுர்ரத்தி ஒரு ருக்குபத்தி என்று சொன்னதுனால ரெண்டுக்கும் மத்தியில் உள்ள பகுதி தான் என்று எடுத்துக்கொள்ளக்கூடாது. சுர்ரத் தொப்புள் முதல் முழங்கால் வரை, முழங்கால் முடிய எல்லா பட் எல்லா பகுதியையும் ஆண் இன்னும் அடிமை பெண் கட்டாயமாக மறைக்க வேண்டும். தொழுகையில மறைத்தே ஆக வேண்டும். ஹைர். இப்ப இங்க வஅவுரத்துல் வஅவுரத்துல் ஹுர்ரத்தில் காமிலா, முழுமையாக சுதந்திரமான ஒரு பெண்ணுடைய அவுரத் மறைக்க வேண்டிய பகுதியாகிறது. அல் ஹுர்ரத்துல் காமிலா என்றால் முழுமையாக சுதந்திரமான பெண், அதாவது பாதி பகுதி அடிமைத்தனமா அடிமையாகவும் மீதி பகுதி சுதந்திரமாகவும் இருக்கிறது என்றால் அது வேற. அவுரத்துல் ஹுர்ரத்துல் கா அல் ஹுர்ரத்துல் காமிலா, முழுமையாக சுதந்திரமான ஒரு பெண், சுதந்திரமாக உள்ள ஒரு பெண். ஜமீ அவளுடைய அவுரத்தாகிறது ஜமீஉ பதனிஹா, அவளுடைய முழு உடலையும் மறைப்பதாக இருக்கும். இல்லல் வஜுஹ வல் கஃபைனி, முகம் என்னும் இரண்டு உள்ளங்கையை தவிர்த்து. தொழுகையில ஒரு சுதந்திரமான ஒரு பெண் மறைக்க வேண்டிய கட்டாயமான பகுதி என்பது அவளுடைய உடல் முழுவதையும், முகம் மற்றும் இரண்டு உள்ளங்கையை தவிர்த்து உடல் முழுவதும் கட்டாயமாக மறைக்க வேண்டும். ஒமன் அஜஸ அன் சத்ரி அவுரத்திஹி ஃபி ஸலாத்தி, இங்க இருந்து முசன்னிஃப் அவர்கள் இப்ப யாரு சத்துருல் அவுரத் தொழுகையில மறைக்க முடியாத சூழல் ஏற்படுகிறதோ அப்படிப்பட்டவர்களை பற்றி முசன்னிஃப் அவர்கள் இங்கே விளக்கம் தருகிறார்கள். ஒமன் அஜஸ அன் சத்ரி அவுரத்திஹி ஃபி ஸலாத்தி, தொழுகையிலே தன்னுடைய அவுரத்தை மறைப்பதை விட்டும் எவர் இயலாதவராக ஆகிவிட்டாரோ, அவரால் முடியல, ஏன்னா மேல காதிர் அலைஹின்னு சொன்னாங்கல்ல, அப்ப இப்போ ஒருத்தர் வந்து சக்தி பெறவில்லை, முடியாதவராக ஆகிவிட்டார் என்றால் சொல்லா ஆரியன், ஆடையின்றி நிர்வாண நிலையிலே அவர் தொழுது கொள்வார். தொழுகை வக்து வந்துருச்சு, ஆனா மறைப்பதற்கான வசதி சூழல்கள் அவரிடத்துல இல்லை என்றால், ஏன்னா இது வந்து நிர்பந்தமாயிற்று, அதனால ஆடை இல்லாமல் நிர்வாணமான அந்த நிலையிலேயும் அவர் தொழுது கொள்வார். வலா இஆதத அலைஹி, அவரின் மீது தொழுகை மீட்டுதல் அவசியமாகாது என்பதையும் இங்கே நமக்கு முசன்னிஃப் அவர்கள் கவனப்படுத்துகிறார்கள். ஹைர், அடுத்து வாருங்கள். வஸ்ஸாலிசு, மூன்றாவது, துஹூலுல் வக்தி, நேரம் நுழைந்திருப்பது தொழுகையினுடைய நாலு ஷரத்தில் மூன்றாவது ஷரத்தாக இருக்கிறது. வலௌ பி கலபத்தில் லன்னி ஃபி ஸலாத்தில் முஅக்கததி. இங்க உங்களுக்கு தொழுகை வந்து ரெண்டு வகையா பிரிப்பாங்க. சொலா அஸ்ஸலாத்துல் முஅக்கதா, அதாவது நேரம் நிர்ணயிக்கப்பட்ட தொழுகை. இன்னொரு தொழுகை இருக்குது, அது என்ன தொழுகை அப்படின்னு சொன்னோன்னா உஜூது சபபு, காரணம் பெற்றுக்கொள்ளப்பட்டு உண்டாகக்கூடிய தொழுகை. அப்ப இந்த ரெண்டு வகையான தொழுகைக்கும் எங்கெல்லாம் உங்களுக்கு நேரம் நிர்ணயிக்கப்பட்ட தொழுகையாக இருக்கிறதோ அந்த தொழுகையில கலபத்துல்லன், பெரும்பான்மையான மிகைப்பான எண்ணம் இருந்தாலே போதும். நேரம் வந்துட்டு அப்படின்னு விஷயத்துல யக்கீன் வர வேண்டிய அவசியம் இல்லை. கலபத்துல்லன், பெரும்பான்மையான மிகைப்பான எண்ணம் வந்துவிட்டால் போதுமானது. ஆனா உஜூது சபப், எந்த தொழுகை சபப் காரணத்தை கொண்டு உண்டாகுமோ அந்த தொழுகையில யகீனன் கட்டாயமாக அந்த காரணம் பெற்றுக்கொள்ளப்பட்டால்தான் அந்த தொழுகை உண்டாகும். அதை தான் இங்க சொல்றாங்க. துஹூலுல் வக்தி, நேரம் நுழைந்திருப்பது ஷரத்தாக இருக்கிறது. வலவு பி கலபத்தில் லன்னி, அந்த எண்ணம் மிகைப்பாக இருப்பதை கொண்டு இருந்தாலும் சரியே. இதை கொண்டு கருத்து என்ன அப்படின்னா பெரும்பான்மையான மிகைப்பான எண்ணம். ஃபி ஸலாத்தின் முஅக்கதா, நேரம் நிர்ணயிக்கப்பட்ட தொழுகையிலே. கல் ஃபர்லில் அஸ்லியி, உதாரணமாக அசல் ஃபர்தான தொழுகையை போல. ஃபர்துல் அஸ்லி அப்படின்னு சொன்னோன்னா ஐந்து தொழுகை, ஐந்து நேர தொழுகை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னோன்னா அதுக்கு வந்து என்ன உங்களுக்கு நேரம் நிர்ணயிக்கப்பட்டு இருக்கிறது. அதுவும் வ தவாபிஇஹி, இன்னும் அதனுடைய தவாபி, ஐந்து நேர தொழுகையினுடைய தவாபி என்ன, முன்பின் சுன்னத்தான தொழுகைகள். அப்போ நேரம் வராம என்ன செய்ய முடியாது, முன்பின் சுன்னத்தான தொழுகைகளை ஒருத்தர் தொழுது தொழ முடியாது. ஹைர், அடுத்து வாருங்கள். வ உஜூதி சபபி, வ உஜூது சபபி, இன்னும் சபபு பெற்றுக்கொள்ளுதல். துஹூலுல் வக்து, துஹூலுல் வக்துல இது வந்து அத்துஃபாக ஆகும். மூணாவது ஷரத்து. உஜூது சபப், இன்னும் சபபு பெற்றுக்கொள்ளப்படுதல் யகீனன் உறுதியான முறையிலே. பில்லத்தி லஹா சபபுன், எதற்கு சபபு இருக்கிறதோ அத்தகையதுல, எதற்கு சபபு உள்ளதோ அத்தகைய தொழுகையிலே உறுதியாக சபபு பெற்றுக்கொள்ளப்படுவது ஷர்த்தாக இருக்கிறது. க சொலாத்தில் ஹுசூஃபி, உதாரணமாக கிரகண தொழுகையைப் போல.
கிரகண தொழுகை அப்படின்னு சொன்னோன்னா அந்த கிரகணம் ஏற்படணும். சூரிய கிரகணமாக இருக்கட்டும், சந்திர கிரகணமாக இருக்கட்டும், அந்த கிரகணம் ஏற்படாமல் ஒருத்தர் சூரிய சந்திர கிரகண தொழுகை தொழுக முடியுமான்னு கேட்டால் தொழுக முடியாது. அப்போ இதெல்லாம் வந்து என்ன அப்படின்னு சொன்னா அங்கே யக்கீனன் கட்டா உறுதியான முறையில் சபபு பெற்றுக்கொள்ளப்பட்டு இருக்க வேண்டும். அப்படின்னா தான் அந்த தொழுகை உண்டாகும். பலா தசிஹு ஸலாத்தும் முஅக்கதத்துன், எனவே நேரம் நிர்ணயிக்கப்பட்ட அந்த தொழுகை சரியாகாது. ஹத்தா யதுகுல வக்துஹா, அதனுடைய நேரம் நுழைகின்ற வரை, அதனுடைய நேரம் நுழைகின்ற வரை நேரம் நிர்ணயிக்கப்பட்ட தொழுகை சிஹத்தாகாது. அப்ப நோ நேரம் நுழைந்தால்தான் அந்த பரதான நேரம் நிர்ணயிக்கப்பட்ட தொழுகை சரியாகும். அதே போலதான் வலா இன்னும் வலா ஸலாத்துன் லஹா சபபுன், வலா அப்படிங்கிறது உங்களுக்கு எங்க அத்துஃப் ஆகும் அப்படின்னு சொன்னா தசிஹு, இந்த தசிஹுல் அத்துஃப அத்துஃபாக அத்துஃப் செய்து கொள்ள வேண்டும். அப்ப வலா தசிஹு வலா தசிஹு இந்த சொலாத்துன்ல அத்துப் செஞ்சிட்டீங்க அப்படின்னு சொன்னா இந்த தசிஹுங்கிறது மீண்டு வரும். அப்போ வலா சொலாத் வலா சொலாத்துன் லஹா சபபுன், இன்னும் எந்த தொழுகைக்கு சபபு உள்ளதோ அந்த தொழுகையும் சிஹத்தாகாது. ஹத்த யூஜத சபபுஹா யகீனன், அதனுடைய காரணம், சபபுனா காரணம், உறுதியான முறை உறுதியான நிலையில் பெற்றுக்கொள்ளப்படுகிற வரை, அதற்கான காரணம் உறுதியாக என்ன செய்யணும், பெற்றுக்கொள்ளப்பட்டால்தான் சபபுடைய அந்த தொழுகை சிஹத்தாக ஆகும். அல்ஹம்துலில்லாஹ். மூன்றாவது ஷரத்தை தொடர்ந்து முசன்னிஃப் அவர்கள் நமக்கு நான்காவது ஷரத்தை கூறுகின்றார்கள். ஒரு ராபிஉ இஸ்திக்பாலு ஐனில் கஅபதி யகீனன், நான்காவது ஷரத்தாகிறது இஸ்திக்பாலு ஐனில் கஅபதி, கஅபாவை அப்படியே முன்னோக்குதல். ஐன் என்றால் அந்த பொருளை அப்படியே, அந்த பொருளையே குறிக்கும், அந்த பொருளையே. இப்போ இங்க வந்து என்ன அப்படின்னா ஐனுக்கு அடுத்து இங்க காபான்னு இருக்கல, அப்ப அந்த காபத்துல்லாஹுவை அப்படியே, இந்த காபத்துல்லாஹை அப்படியே என்ன செய்யறது, முன்னோக்க தேடுதல். யகீனன் ஃபில் குர்பி, சமீபத்தில் இருக்கும் பொழுது, நெருக்கத்தில் இருக்கும் பொழுது உறுதியாக முன்னோக்க தேட வேண்டும். வலன்னன் ஃபில் புஅதி, தூரத்திலே இருக்கும் பொழுது மேலெண்ணம் கொண்டு, பெரும்பான்மையான எண்ணத்தை கொண்டு முன்னோக்க தேட வேண்டும். வன்னன் ஃபில் புஅத் அப்படின்னா மக்காவுக்கு வெளியே, காபாவை விட்டு தூரமாக மக்காவுக்கு வெளியே அல்லது மற்ற மற்ற நாடுகளில் இருக்கும் பொழுது, வெளிநாடுகளில் இருக்கும் பொழுது லன்னு இருந்தா போதும், அங்கே என்ன தேவையில்லை, யகீனு வேண்டிய அவசியம் இல்லை. வலன்னன் ஃபில் புஅதி, தூரமான ஊர், தூரமான பகுதியிலே எண்ணம், மிகைப்பான எண்ணம். லன்னுனா சும்மா மேம்போக்கான எண்ணம் கிடையாது, இங்க மிகைப்பான எண்ணம் என்பதுதான் கருத்து. மிகைப்பான எண்ணம் போதுமானதாக இருக்கிறது. இல்லா ஃபி நாஃபிலத்தின் நாஃபிலத்தி சஃபரி, சஃபர் சஃபர்ல நஃபீலாக தொழக்கூடிய தொழுகையிலே தவிர. அதே போல ஒ சலாத்தின் ஒ சலாத்தி ஷித்தத்தில் ஹௌஃபி, கடுமையான பயத்தினுடைய தொழுகையிலே தவிர, கடுமையான பயத்தினுடைய தொழுகையிலே தவிர. அப்ப இந்த ரெண்டுலையும் என்ன செய்யலாம்? அங்க இஸ்திக்பாலுல் கஅபா என்பது ஷர்த்தாக ஆக்கப்படாது. அல்ஹம்துலில்லாஹ், முசன்னிஃப் அவர்கள் சொன்னது போன்று மொத்தம் தொழுகை சரியாகுவதற்கான ஷர்த்துகள் நான்கு என்று குறிப்பிட்டார்கள். அந்த நான்கையும் நமக்கு மிக அழகாக தெளிவுபடுத்தினார்கள். அதில் முதலாவது அத்தஹாரா, இரண்டாவது சத்துருல் ஔரத், மூன்றாவது துஹூலுல் வக்த், நான்காவது இஸ்திக்பாலுல் கஅபா. இந்த நான்கும் தொழுகை சரியாகுவதற்கான முக்கியமான ஷர்த்தாக இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடமான பாபு அர்கானி ஸலா என்ற பாடத்தில் நாம் சந்திக்கலாம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.